ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இந்த ஊழியத்தை இப்பொழுது நாம் கொடுத்து தாங்க போகிறோம்.
ஆண்டவரு தன்னைத்தான் வெறுத்து ஊழியம் பண்ணணும்னு சொன்னாரு. ஆனா இவங்க மக்களை கொடுத்து தாங்க சொல்றாங்க ஊழியத்துக்கு.
நம்முடைய ஸ்தாபகர்கள் குடும்பத்துக்கு நீங்கள் அநேக வேளையில ஜெபத்தின் மூலமாக தாங்கி வருகிறீர்கள். அதனால் தான் நம்முடைய பிரதரையும் சிஸ்டரையும் இவ்வளவாக தேவன் வல்லமையாய் பயன்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலை.
பிரதரும் சிஸ்டரும் எவ்வளவு வல்லமையா பயன்பட்டுருக்காங்க, அந்த சூழ்நிலை கொஞ்சம் பாருங்க.
நார்மலா நம்ம ஒரு வீடியோ பார்த்த உடனே லாஸ்ட்ல என்ன தெரியுமா சொல்லுவோம்? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்னு சொல்லுவோம். ஆனா இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உங்களுக்காக ஜெபிக்க வேண்டுமா, மணி ஆர்டர் அனுப்புங்க, ஜிபேல பணத்தை போடுங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏண்டா மடையா, எனக்காக நீ ஏண்டா ஜெபிக்கணும்? ஏன் நான் நேரடியாக கடவுள்கிட்ட ஜெபிச்சா கடவுள் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாரா? ஏய், நீ என் ஏஜென்ட் கிடையாது, நீலாம் ஜெபம் பண்ணா நான் உனக்கு எதையும் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து paul dhinakaran இல்லைன்னா இவாஞ்சலின் paul dhinakaran ப்ரே பண்ணாதான் நான் கொடுப்பேன்னு சொல்லி வச்சிருக்காரா? டெண்டர் என்ன எடுத்திருக்கீங்களா?
மக்கள் முதல்ல பிரதரும் சிஸ்டரும் இப்படிதான் வல்லமையா பயன்படுறாங்க.
இந்த ஊழியத்தை இப்பொழுது நாம் கொடுத்து தாங்க போகிறோம். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 6, 7, 8 சொல்லுகிறது,
இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட பணத்தை வாங்குறதுக்கு வசனத்தை யூஸ் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் கொடுக்கறதுக்கே அந்த வசனத்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஐயா அந்த வசனத்தை படிக்கிட்டோம், நம்மளும் ஒரு வாட்டி படிச்சு பார்த்துடலாம்.
பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பானா, விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, நம் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன் என்று சொல்லி உற்சாகமாய் கொடுக்கிற பிள்ளைகளிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
ஐயாவுக்கு வந்து உற்சாகமா கொடுக்கணும். பெருக விதைக்கிறோம் பெருக ஆரம்பிப்பான், விசனமாயும் இல்லை கட்டாயமாயும் இல்லை, அது மட்டும் தான் படிப்பாரு. நம்ம முழு வசனமும் படிச்சு பார்த்துடலாம். அதன்படி paul dhinakaran ஐயா கொடுப்பாரான்னு படிச்சு பார்த்துலாமா? 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவன் அவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணம் உடையவர்களாயும் சகலவித நற்கிரைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடி ஆகும். ஐயா லாஸ்ட் 9 வசனத்துல வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், இதை மொத்தம் படிக்காம பெருக விதைக்கணும் கட்டாயமா இல்ல உற்சாகமா கொடுக்கணும், இதை மட்டும் சொன்னா போதுமா? வேதம் ஃபுல்லா ஏழைகளுக்கு கொடுக்கணுன்றதான் அதிகமா சொல்லியிருக்காங்க. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சம் வர்றது ஏழைகளுக்கு தான். உங்க ஐயாவை மாதிரி சொகுசா வாழ்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வேதத்துல சொல்லவே இல்லை. வேதத்துல சொல்லப்பட்ட அளவுக்கு இவர் பரிசுத்தவானும் கிடையாது, இவரு ஊழியர் இல்லை, கள்ள ஊழியர். உங்க ஐயாவை கிறிஸ்தவனா வாழ ஆசைப்பட்டா இது வரைக்கும் மக்கள்கிட்ட சுரண்டி இவங்க சொகுசாவா அந்த பணத்தை தான் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு ஊழியம் பண்ண சொல்லுவேன்.
நம் மத்தியில் இருக்கக்கூடிய காருண்யா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள், KCS மாணவர்கள் எல்லாரும் இப்பொழுது இணைந்து ஒரு பாடலை பாடுவார்கள். நம் கையிலே வைத்திருக்கிற காணிக்கை உற்சாகமாய் நாம் கொடுக்க போகிறோம்.
ஐயா சொல்றது எப்படி இருக்குன்னா, இந்த ரோட்டு ஓரங்களா பாட்டு பாடி பிச்சை எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாங்க பாட்டு போடுறோம் பிச்சை போடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் நீங்களும் இந்த காணிக்கையை கொடுத்து நீங்கள் இணைய போகிறீர்கள்.
இயேசு அழைக்கிறார் ஊழியத்துல இணையணும்னா காணிக்கை தான் கொடுக்கணும். உங்களே இயேசுவா கொடுத்து ஊழியம் பண்ணக்கூடாது. காணிக்கை கொடுத்தா போதும் அவங்களுக்கு.
இப்பொழுதும் நாம் நீங்கள் படைத்த காணிக்கைகளுக்காக நாம் இப்பொழுது ஒரு விசை கூட நாம் தலைகளை தாழ்த்தி செபிக்கலாம்.
இந்த இயேசு அழைக்கிறார் குடும்பமும் சரி, அங்க வேலை செய்யறவங்களும் சரி, காணிக்கை கொடுத்தாதான் அவங்கள ஜபம் ஏறெடுப்பாங்க.
சீக்கிரம் நல்ல தகப்பனே, நாளுக்காக உமக்கு நன்றி ராஜா. உற்சாகமாய் ஜனங்கள் கொடுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதித்து பெருக பண்ணுவீரா.
ஐயாவோட ஜபத்தை பத்தியலா, உற்சாகமா கொடுக்குறவங்க ஆசீர்வதிக்கணும். உற்சாகமா கொடுக்க முடியாத ஏழைகளுக்காகனா இவங்க ஜபம் பண்ண மாட்டாங்க.
இப்பொழுதும் கூட வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 5வது அதிகாரம் 14, 15வது வசனம், உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையில் உள்ள மூப்பர்களை வரவழைப்பானாக,
ஐயா, இந்த வருஷம் நீங்க படிச்சா நல்லா இருக்காது, இதோ இந்த ஊழியக்காரர் படிச்சா நல்லா இருக்கும்.
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால்
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால்
அவன் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக.
யாரை வரவழைப்பானாக?
சபையின் மூப்பர்களை.
ஆனா நம்ம ஊர் பைபிள் என்ன சொல்லுதுன்னு சொல்றேன். உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் இந்த நம்பரை சுழட்டுவானாக. இப்ப சுழட்டுவானாக, அமுத்துவானாக. ஹல்லேலூயா. எங்களுக்கு டயல் செய்யுங்கள். பக்கத்துல கேளுங்க, வசனம் நிறைவேறுது.
ஐயா, கிட்டத்தட்ட அண்ணன் உங்களை தான் சொல்றாரு. பக்கத்துல உங்க ஐயா உங்க அம்மா உட்காந்துருக்காங்களா, அவங்க கிட்ட கேளுங்க, வசனம் நிறைவேறுது. ஏன்னா அண்ணன் டைரக்டா தாக்கி பேசுறது உங்க ஐயாவோட குடும்பத்தை தான். ஏன்னா அங்கங்க ஜப கோபுரம் அந்த பேர்ல ஜபிக்கிற ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணவங்களே நீங்க தானே.
அவர்கள் கர்த்தரின் நாமத்தினாலே எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள். அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்.
உங்களோட ஜப எண்ணெயை பத்தியும் அண்ணா அழகா பேசிட்டாரு, கேளுங்க.
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள்.
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி நம்ம பைபிள் என்ன தெரியுமா? அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெப எண்ணெயை பூசி.
அண்ணா சொல்றது புரியுதா? ஜப எண்ணெய் பூசின்றதுக்கும் எண்ணெய் பூசி ஜபிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது அண்ணனே சொல்லுவாரு. இதோ இங்க ஜப எண்ணெய தயாரிக்கிறாங்க பாருங்க.
இப்பொழுதும் இந்த ஜெப எண்ணெயை உங்களுக்காக இதை ஜெபிக்க போகிறார்கள். இந்த ஜெபத்தை நடத்தும்படியாக நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ரெவரண்ட் வசந்த் சத்யநாதன் ஐயா, சீனியர் பாஸ்டர், ட்ரினிட்டி மினிஸ்ட்ரி கோயம்புத்தூர் அவர்களை நான் அன்போடு கூட அழைக்கிறேன். இப்பொழுது அவர்கள் ஜெபத்திலே நடத்துவார்கள். மற்ற எல்லா போதக பிதாக்களும் அவர்களோடு கூட இணைந்து ஜெபிப்பார்கள்.
வேதத்துல வியாதிப்பட்டா எண்ணெய் பூசி ஜபிக்கணும் அப்படின்னு இருக்கு. இவங்க ஜப எண்ணெயை உருவாக்கி அதை பூசி ஜபிச்சா போதும் கொண்டு வராங்க. இதான் அண்ணன் கடிந்து கொண்டு பேசியிருக்காரு. சரி, ஜப எண்ணெய்க்காக ஜபிக்க போறாங்க. ஜபிச்ச அப்புறம் அண்ணனே பேசுவாரு.
என்று சொன்னீரே. கர்த்தர் தாமே இந்த வருஷ நடுவிலே உம்முடைய பலத்த கிரியைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்க போறதுக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே.
ஜப எண்ணெய் எப்படி உருவாக்குறாங்க பாத்தீங்களா? இவங்க கை வச்சு இவங்க கையில இருக்கிற பவர் எல்லாம் அந்த எண்ணெயில இறங்குறாங்க.
எல்லா வியாதிகள் நீங்குவதாக, கடன் பிரச்சனைகள் மாறுவதாக,
வேதத்துல வியாதி வந்தா எண்ணெய் பூசி ஜபிக்கணும்ன்றது, இவங்களுக்கு கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கே எண்ணெய் பூசி ஜபிச்சா போதும் போல.
உம்முடைய பிரசன்னத்துல அப்பா மகிமையில் ஆண்டவரே நம்பிக்கை உண்டு ராஜா. அன்று பெதஸ்தாவிலே இறங்கி அற்புதம் செய்த தேவன்,
அன்று பெதஸ்தாவில இறங்கி அற்புதம் செய்த தேவன் இன்று இந்த எண்ணெயில வந்து அவருடைய வல்லமை இறக்கி அற்புதம் செய்யணும்னு வேண்டிக்கிறீங்க.
எண்ணெய் பூசி வித்தியாசமாப்படுத்துகிற தேவன் இன்றைக்கு தேவன் கிருபையா இறங்கி ராஜா இந்த எண்ணெயை பூசி ஜெபிக்கும் போது உடனே சுகத்தை தேவன் தந்து அற்புத விடுதலை தேவன் தந்து முடிவிலே வந்து சாட்சிகளாய் வந்து நிற்க எங்கள் தேவன் கிருபை தாரும்.
ஜெப எண்ணெய் எப்படி உருவாதுன்னு பாத்துட்டீங்களா? இப்போ நம்ம அண்ணன் பதில் கொடுப்பார்.
என்ன பூசி இங்க எழுதியிருக்கு, என்ன பூசி ஜெபம் பண்ணுங்க. நம்ம கொஞ்சம் மாத்திக்கிறோம், ஏன்னா எப்பவுமே தோசை சாப்பிட்டே பழக்கப்பட்டவர்கள். அடுத்தால அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்.
அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்.
ஏன்?
கர்த்தர் அவனை எழுப்புவார்.
கர்த்தர் அவனை எழுப்புவார்.
அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
ஓஹோ, அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும்.
அது அவனுக்கு மன்னிக்கப்படும். மன்னிக்கப்படும்.
அப்ப ஆண்டவருக்கு அவன் வியாதி சுகமாகிறத காட்டிலும் அவன் சுத்தமான ஆளா இருக்கணுங்கிறதா முக்கியம். கரங்களை வைத்து ஆண்டவர் நன்றி சொல்லலாம்.
இதுதான் வேதத்துல சொல்லியிருக்கே. ஆண்டவருக்கு அவன் சுத்தமாகறதோட அவன் பரிசுத்தவனா மாறணும், அவன் இருதயம் மாறணுன்றதுதான் ஆண்டவர் அங்க எதிர்பார்க்கிறாரு. அதுதான் அப்போஸ்தலர்களும் போய் அங்க செஞ்சாங்க. ஆனா இவங்க பணத்துக்காக ஒரு மூட நம்பிக்கைய மக்கள் மனதில் கொண்டு வந்துட்டாங்க. ஜப என்ன பூசி ஜபிச்சா சரியாயிடும் அப்படின்னு.
ஜெப வேளையின் பொழுது இந்த எண்ணெயானது உங்களுடைய நெற்றியிலே பூசி ஜெபிக்கப்படும்.
ஐயா, வியாதிப்பட்டால் தான் ஜபிக்கணும்னு இருக்கு, ஜப வேலையில எண்ணெய் பூசி ஜபிக்கணும்னு எங்கேயா இருக்கு?
ஜெபம் முடிந்ததற்கு பிற்பாடு எங்களுக்கு இந்த ஜெப எண்ணெய் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் நீங்கள் இதை வாங்கி செல்லலாம்.
ஐயா, அந்த எண்ணெயாச்சும் ஃப்ரீயா கொடுப்பீங்களா?
உங்களுக்காக இந்த ஆடிட்டோரியத்தின் வெளியிலே உங்களுக்காக வழங்கப்படும். நீங்கள் இது வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதை கட்டாயம் இதை வாங்கி செல்லலாம்.
இந்த மாதிரி மூட நம்பிக்கைக்கு பின்னாடி தான் போனோன்னா அந்த எண்ணெயை வாங்கி தேய்ச்சி சுகமடைந்தீங்க. இல்ல ஆண்டவர் கொடுக்குற சமாதானம் வேணும்னா ஒழுங்கா மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஜபிச்சிங்களாலே ஆண்டவர் கேட்பாரு.
கொஞ்சம் நல்லா கவனிங்க, நான் யாரையும் குறை சொல்லல. வசனத்தில் இல்லாத எதுவுமே நமக்கு வேண்டாங்கிறத சொல்றது தான் வர்றேன்.
பாத்தீங்களா, அண்ணனும் யாரையும் குறை சொல்லல, வசனத்தில் இல்லாதானே வானான்னு தான் சொல்லி தராரு. சொல்லுவதை கேட்டிருந்தேன்.
நல்லா கவனிங்க. எதுக்கு ஆண்டவர் இந்த முறையை வச்சிருந்தா தெரியுமா? இப்ப நான் வியாதிப்பட்டேன்னா நான் யாரை கூப்பிடணும்? மூப்பர்கள், சபையில இருக்கிற மூப்பர்களை கூப்பிடணும். அவங்க வந்து சொல்லுவாங்க, பிரதர் நீங்க இப்படி தப்பு பண்ணிருப்பீங்க போல, கொஞ்சம் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னுட்டு. அப்போ ஆண்டவருக்கு என்னுடைய ஹீலிங்கை காட்டிலும் என்னுடைய பியூரிஃபிகேஷன் தான் முக்கியம். பக்கத்துல சொல்லுங்க, உங்களுக்கு ஹீலிங்கை காட்டிலும் உங்களுக்கு சுகத்தை காட்டிலும் ஆண்டவருக்கு உங்க பரிசுத்தம் தான் ரொம்ப முக்கியம்.
வேதத்துல அண்ணன் சொல்ற மாதிரி தான் போட்டுருக்கு. ஒழுங்கா வேதத்தை படிச்சு மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட போனீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிப்பு கொடுப்பாரு. இல்ல அண்ணன் சொல்லுகிறார் வானா ஏசு அதில் கொடுக்குற அந்த மூட நம்பிக்கையினால உருவான அந்த ஆயில தேய்ச்சா சரியாகும்னா ஆண்டவர் வரும்போது ஏமாந்து போயிட்டீங்க. ஆண்டவர் இந்த எண்ணெயை தேய்ச்சி சுகமாட்டேன்னு கூட்டின்னு போக மாட்டாரு. அவரோட வார்த்தையின்படி நடந்து மனம் திரும்புறவங்க தான் கூட்டின்னு போக ஆண்டவர் வர்றாரு. சீக்கிரமா மனம் திரும்பினீங்கன்னா தப்பிப்பீங்க. பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.